SSRJ channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் தினம் ஒரு ஆப்பிள் சாப்பிட்டு வந்தால் நம் உடலில் என்னென்ன நன்மைகள் ஏற்படுகின்றன என்பதை இப்பதிவில் விரிவாக பார்க்கலாம். பழங்களில் ஆப்பிள் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த ஒன்றாகும். இதில் நிறைய சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்கள், வைட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் நார்ச்சத்துக்கள் போன்றவை காணப்படுகிறது. தினமும் ஒரு ஆப்பிள் சாப்பிட்டு வந்தால் மருத்துவரிடம் செல்ல வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. இது இதயம், மூளை, இரைப்பை, குடல் அமைப்பு, எலும்புகள் மற்றும் கண்களின் நாள்பட்ட நோய்களின் அபாயத்தை குறைக்க உதவுகிறது. தினம் ஒரு ஆப்பிள் சாப்பிடுவதனால் என்னென்ன நன்மைகள் ஏற்படுகின்றன என்பதை பார்க்கலாம். ஒரு ஆரோக்கியமான இதயம் பராமரிக்கிறது. எடை கட்டுப்பாட்டுக்கு உதவுகிறது. நீரிழிவின் ஆபத்தை குறைக்கிறது. எந்த நோயையும் அண்டவிடாது. தினம் ஆப்பிள் சாப்பிடுவதனால் மலச்சிக்கல் விடுவிக்கப்படுகிறது. நச்சுக்கள் நீக்க உதவுகிறது. நம் உடலில் இருக்கும் கொழுப்பை குறைக்கிறது. புற்றுநோயை தடுக்க உதவுகிறது. எலும்பு பலவீனமாவதை தடுக்கிறது. நல்ல குடல் பாக்டீரியாவை செயலூக்கம் செய்கிறது. குழந்தைகள் உண்ண ஏற்ற ஆப்பிள் பழங்களில் நிறைந்துள்ள நன்மைகள். குழந்தைகள் தினமும் ஆப்பிள் சாப்பிட்டு வந்தால் குழந்தைகளுக்கு என்னென்ன நன்மைகள் ஏற்படுகின்றன என்பதை பார்க்கலாம். ஆப்பிளில் கார்போஹைட்ரேட், உயிர்ச்சத்துக்கள் A, B1, B2, C, தாதுக்கள், நார்ச்சத்து, குவெர்செடின், நோய் தடுப்பான் போன்றவை செயல்படுகின்றன. கார்போஹைட்ரேட் இது ஒரு நாளுக்குரிய சக்தியை குழந்தைகளுக்கு அளிக்கிறது. உயிர்ச்சத்துக்கள் A, B1, B2, C இவை தசை, எலும்பு, தோல் மற்றும் உள்ளுறுப்பு வளர்ச்சியை மேம்படுத்தும். தாதுக்கள் அயோடின், பாஸ்பரஸ், இரும்பு, கால்சியம் ஆகியன குழந்தைகள் வளர உதவுகின்றன. நார்ச்சத்து இது செரிமானம் மேம்பட்டு கெட்ட கொழுப்பு தங்காமல் தடுக்கப்படுகிறது. உடல் சர்க்கரை அளவை சீராக வைக்கிறது. வெர்சடின் இது மூளையின் சக்தியை அதிகரிக்கின்றது. நோய் தடுப்பான் மூச்சுப்பிடிப்பு, நோய், புற்றுநோய் வராமல் தடுக்கிறது. 6 அல்லது 7 மாத குழந்தைகளுக்கு ஆப்பிள்களை தோல் நீக்கிய பின் அவற்றை இட்லி பானையில் வேக வைத்து கொடுக்கலாம். குழந்தைகள் ஆப்பிள் சாப்பிடவில்லை என்றால் அவற்றை ஆப்பிள் ஜூஸாக கொடுங்கள். ஒரு நாளைக்கு ஒரு ஆப்பிள் கொடுத்தால் குழந்தைகளுக்கு இவ்வளவு நன்மைகள் கிடைக்கின்றன.
இன்னும் என்னென்ன பழங்களில் என்னென்ன சத்துக்கள் நிறைந்துள்ளன, அவற்றை உண்பதால் நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கின்றன என்பதை மற்றொரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் SSRJ சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.